ஹே ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அக்கட அம்மாயி இக்கட அப்பாயி அப்படின்ற ஒரு வித்தியாசமான படத்தை தான் பார்க்க போறோம். பெண் குழந்தைகளை பிறக்காத ஒரு விசித்திரமான கிராமம். ஆண்கள் மட்டுமே இருக்கிற அந்த கிராமத்துல திடீர்னு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. இப்ப அவங்க வளரும் போதே அந்த கிராமத்துல திருமணமாகாம இருக்கிற 60 ஆண்களை அவங்களுக்கு நிச்சயமும் பண்றாங்க. அப்படி எதனால அந்த கிராமத்துல பெண் குழந்தையே பிறக்கல? இப்ப 60 ஆண்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட இந்த பெண்ணுடைய நிலைமை என்ன? அதுக்கப்புறம் இங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுன்றதுதான் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட ரொம்ப வித்தியாசமா இந்த கதையில பார்க்க போறோம். உங்க டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு இந்த கதைக்குள்ள கூட்டு போறேன். அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. லைக் போட்டாச்சா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே ஒரு பெரியவரை காமிக்கிறாங்க. பாக்குறதுக்கு அந்த ஊருடைய ஜமீன்தார் மாதிரி இருக்காருங்க. அவர் தன்னோட வேலைக்காரர்கிட்ட ஒரு பெரிய ஓஸ் எடுத்துட்டு வர சொல்றாரு. அப்படி தண்ணி திறந்து விட சொல்றாரு. திடீர்னு பார்த்தா அங்க ஒரு 60 சின்ன பசங்க வர அந்த 60 சின்ன பசங்களுக்கும் ஆய் கழுவி விடுறாருங்க. ஐயா, நீங்க பாக்குறதுக்கு எவ்வளவு பெரிய ஜமீன்தாரா இருக்கீங்க, ஆனா எதுக்கியா இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கழுவி ஊட்டுனுங்கிறீங்க? உங்களுக்கே இந்த நிலைமைனா அது வரத்துக்கு என்ன காரணம்ன்ற மாதிரி கேட்க, அதுக்கு நான் சொல்ல போற கதை தாண்டா தம்பி காரணம்னு சொல்லி அந்த ஜமீன்தார் ஒரு வித்தியாசமான கிராமத்தை பத்தி சொல்றாரு. தமிழ்நாடுக்குள்ளதான் இந்த கிராமம் இருக்குங்க. கிராமத்துடைய பேரு அன்பூர். என்னதான் தமிழ்நாடுக்குள்ள அந்த கிராமம் இருந்தாலும் ஆந்திரா எல்லையில இருக்கிறதுனால அந்த கிராமத்துல முக்காவாசி பேரு ஏன் எல்லாருமே தெலுங்கு மட்டும் தாங்க பேசுவாங்க. அப்படிதான் அந்த கிராமத்துல ஒரு கணவர் மனைவி இருக்காங்க. மனைவி பிரெக்னண்டா இருக்கிறதுனால கணவரும் மருத்துவமனையில சேர்த்திருக்காரு. ஊருக்காரங்க மொத்தமாவே அந்த மருத்துவமனை வாசல்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படி அந்த பிரெக்னன்சி பாக்குற டாக்டரும் வெளியே வந்து கங்க்ராச்சுலேஷன், உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற மாதிரி அந்த கணவர் கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டு கணவர் கண் கலங்கி அழுகிறாரு. கோவப்படுற டாக்டருமே, நீங்களா இன்னும் திருந்தவே மாட்டீங்களா? பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்றேன், இன்னும் பழைய ஆளுங்க மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களேன்ற மாதிரி கேட்க, நான் ஃபீல் பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்குன்ற மாதிரி இப்ப அந்த கணவரும் அங்க இருந்து வெளியே போறாரு. இப்போ பெண் குழந்தை பிறந்த விஷயத்த அவங்க ஊர்க்காரங்க கிட்டயும் சொல்ல, அவங்க எல்லாருமே அந்த மருத்துவமனை வாசல்லையே டான்ஸ் ஆடுற மாதிரியும் இப்ப அங்க மழை பெய்யற மாதிரியும் காட்டுறாங்க. அப்பதாங்க அந்த கிராமத்துக்கு இருக்கிற ஒரு சாபத்தை பத்தி அங்க ஒரு கதையா சொல்றாங்க. அந்த கிராமத்துல ஒரு நாட்டாமை இருக்காரு. அவர் எடுக்கிற தீர்ப்பு தாங்க அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா அவரு நாட்டாமையா வந்து 22 வருஷமா அவங்க ஊர்ல பெண் குழந்தையே பிறக்கலையா, வெறும் ஆண்கள் மட்டும்தான் பிறந்துகிட்டே இருக்காங்களாம். அப்படி கிட்டத்தட்ட 60 பேருக்கு 60 ஆண் குழந்தை பிறந்திருக்காதாகவும் அதுக்காக கின்னஸ் ரெக்கார்ட்லாம் அவங்க கிராமம் வாங்கியிருக்குங்க. என்னதான் கின்னஸ் ரெக்கார்டு வாங்கினாலும் கிராமத்துக்குள்ள ஒரு பயம் இருக்கும். என்னடா இது, ஆண்களே பிறந்துகிட்டு இருக்காங்க, ஒரு பெண் குழந்தை கூட பிறக்கலையே, அப்ப நம்ம கிராமம் எப்படி பெருசாகும், நம்ம பசங்களுக்கு யாரை கல்யாணம் பண்ணி கொடுப்போம் அப்படின்ற ஒரு சோகமும், இன்னொரு பக்கம் இந்த 20 வருஷமா கிராமத்துல மழை இல்லாம பயங்கர பஞ்சங்க. இதெல்லாம் வச்சு சாமி தான் நம்மள தண்டிக்கிறாங்க, பெண் குழந்தை பிறக்காதனால தான் மழையும் பெய்ய மாட்டேங்குது, கிராமத்துல விவசாயம் நடக்க மாட்டேங்குது, ஆண் குழந்தைகள் மட்டும் தான் பிறந்துகிட்டும் இருக்காங்க.
இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணும்னா நம்ம கிராமத்துக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கணும்ன்ற மாதிரி கிராமத்துக்காரங்க ஒவ்வொரு பிரசவத்திலையும் வேண்டிப்பாங்க. அப்படி வேண்டிக்கிட்டதுக்கான பலனாதான் இப்ப இந்த பெண் குழந்தை பிறக்கிறதாகவும் இப்ப அந்த பெண் குழந்தைய டாக்டரும் கையில வச்சுக்கிட்டு தெரியாத்தனமா இந்த கிராமத்துல நீ வந்து பிறந்துட்ட, இதுக்கப்புறம் நீ எவ்வளவு அவஸ்தைகள் பட போறியோன்ற மாதிரி சொல்றாருங்க. கட் பண்ணா இப்ப அந்த பெண் குழந்தையும் ஊருக்கு நடுவுல வந்து அந்த நாட்டாமை காமிக்க, என்னப்பா சின்னப்பா ஒரு வழியா பெண் குழந்தைய பெத்துட்ட, இதுக்கப்புறம் இந்த ஊருக்கே நீதான்ப்பா கடவுளுன்ற மாதிரி அந்த குழந்தையுடைய அப்பாவையும் ஊருக்காரங்களாம் குமுற மாதிரியும் இப்ப அந்த ஊருக்குள்ள மழை எல்லாம் பெய்யுதுங்க. பாத்தியா, பெண் குழந்தை பிறந்த உடனே மழை பெய்யுது, அப்ப நம்ம ஊருடைய சாபமும் நீங்கிடுச்சு. அதனால இந்த பெண் குழந்தை இந்த கிராமத்தை விட்டு வெளியே போக கூடாது. இந்த குழந்தை கல்யாணம் பண்ணி கடைசி காலம் வரைக்கும் இந்த கிராமத்துல மட்டும்தான் இருக்கணும், ஒரு அடி நகரக்கூடாது, அப்புறம் நம்ம கிராமத்துக்கே சாபம் வந்துரும் அப்படின்ற மாதிரி அந்த நாட்டாமை ஒரு ரூலை போட்டு அதுல ஒரு குண்டையும் தூக்கி போடுறாரு. இப்ப அந்த பெண் குழந்தையோட அப்பாவும், இப்ப என் குழந்தைய யாருக்கு கட்டி கொடுப்பேன், அவளோட வாழ்க்கையும் நான் பார்க்கணும்ல பெருசானான்ற மாதிரிலாம் கேட்க, நாட்டாமையும் அதுக்கு எதுக்குப்பா உனக்கு சந்தேகம், அதான் நம்ம கிராமத்துல 60 பசங்க இருக்கானுங்களே, இந்த 60 பேர்ல உன் பொண்ணு யார கை காமிக்கிறாளோ அவளுக்கு உன் பொண்ணை கட்டி கொடு, என்ன சொல்றன்ற மாதிரி கேட்க, இப்ப ஊருக்காரங்களும் ஒத்துக்க சின்னப்பா ஒத்துக்க சின்னப்பான்ற மாதிரி அந்த குழந்தையோட அப்பா கிட்டையும் கேக்குறாங்க. நாட்டாமைய சொல்லிட்டாரு, இதை மீறவா முடியும், சரியா நான் ஒத்துக்கிறேன், ஆனா என் குழந்தைய என் குடிசை வீட்டுல வச்சிருக்க மாட்டேன், அவளை சும்மா ராணி மாதிரி இல்ல இல்ல ராஜா மாதிரி பாத்துக்கணும், அதுக்கு உங்க வீடு வேணும்ன்ற மாதிரி கேட்க, இப்ப நாட்டாமை அவரோட வீட்லயே ஒரு பகுதியை கொடுத்து இப்போ அந்த பெண் குழந்தைக்கு ராஜா அப்படின்ற ஒரு பேரை வச்சோம் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் குழந்தையோட அம்மாக்கு இதெல்லாம் பிடிக்கலனாலும் அவங்க கணவரும் வந்து நீ எதுக்கு இதை நினைச்சுலாம் கவலைப்படுற, நம்ம பொண்ணு ராஜா மாதிரி யார கை காமிக்கிறாளோ அவளோட தான் ஃபியூச்சர்ல திருமணம், அந்த இதோட நம்ம பொண்ணை வளர்ப்போன்ற மாதிரி சொல்ல இப்ப நாட்கள் ஓடுதுங்க. அவங்க பொண்ணுக்கு பேர் வைக்கிற போதோ அவளை சுத்தி நிறைய சின்ன பசங்க உட்காந்துக்கிட்டு என் பக்கம் வா என் பக்கம் வான்ற மாதிரி கூப்பிடுவாங்க. அவளை ஏன் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது கூட நம்ம ராஜா நடந்து வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த 60 பசங்களும் வீட்டுக்கு தூக்கிட்டு வருவாங்க. இப்ப பொண்ணு வளர வளர பள்ளிக்கூடத்துல இருக்கிற எல்லா பசங்களும் காதலிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா நம்ம ராஜாக்கு ஒரு ட்ரீம் இருக்கோங்க, இந்த கிராமத்தை விட்டு வெளியே போனோம், 60 பசங்களையும் நிராகரிச்சுட்டு இவனுங்கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியூர்ல இருந்து ஒரு பையன் வந்து நம்மளை கூட்டிட்டு போவான் அப்படின்னு எவ்வளவோ நினைப்பாங்க. அப்படி காலங்கள் ஓட இப்ப நம்ம ராஜா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் பேப்பர்லயும் வருதுங்க. அப்படிதான் ராஜா இப்ப பெரிய பொண்ணாவும் ஆயிருப்பாங்க. அப்படி வெளியே வந்து அந்த 60 ஆண்கள் கூடயும் சேர்ந்து ஒரு நடனத்தை போடுறாங்க. இப்ப ராஜாக்கு வெளியூருக்கு போயிட்டு அங்க காலேஜ்ல சேர்ந்து மேல் படிப்பு படிக்கணும்ன்ற மாதிரி ஆசை இருக்கோங்க. அந்த விஷயத்த இப்ப அந்த நாட்டாமை கிட்டையும் வந்து சொல்றாங்க. ஏன்னா ராஜாவுடைய அப்பா அவங்க சின்ன வயசுல இருக்கும் போதே இறந்திருப்பாரு. இதுக்கப்புறம் ராஜாவோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்ன்றத அவங்க அம்மாவையும் தாண்டி இந்த நாட்டாமை தான் முடிவெடுப்பாரு. ஆனா நாட்டாமையோ எப்போ நீ எங்க கிராமத்துடைய பொக்கிஷம் மாதிரி, உன்னை இந்த கிராமத்துல இருந்து வெளியே அனுப்பவே முடியாது, இங்க இருந்து உன்னால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நீ பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்ல இங்க ராஜாக்கு ஒரு மாதிரி ஆகுது. கட் பண்ணா இப்ப ஹைதராபாத்தை காமிக்கிறாங்க. அங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இருக்குங்க. ராஜேந்திரன் அப்படின்ற ஒருத்தர் தான் அந்த கம்பெனியோடைய ஓனரா இருப்பாரு. அவருக்கு பெண்கள்னாலே சுத்தமா பிடிக்காதுங்க. அப்படி ஒரு கிராமத்துல புதுசா பில்டிங் கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேலை வருது. அந்த வேலைக்காக நம்ம ஹீரோவான கார்த்திக்கை தான் செலக்ட் பண்றாரு. இதுதாங்க நம்ம ஹீரோ கார்த்திக். ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்து பையன். இவரோட கனவே ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம மேஸ்திரியா போயிட்டு அதை நல்லபடியா கட்டி கொடுக்கணும் தான். நம்ம ஹீரோக்கும் ஒரு அன்பான அப்பா, இல்ல இல்ல கொஞ்சம் அடிக்கிற அப்பா, அன்பான அம்மா, ஒரு செல்ல தங்கச்சி இருப்பாங்க. ஹீரோ வாழ்க்கையில இன்ஜினியரிங் படிக்கிறதுனாலேயே பல அவமானப்பட்டு தான் வளர்ந்திருப்பாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வேலையை தேடி கண்டுபிடிச்சிருப்பாரு. இப்ப அந்த கதையெல்லாம் அங்க இருக்கிற ரகுவரன் அப்படின்ற மாதிரி தன்னோட அசிஸ்டன்ட் கிட்டயும் சொல்ல, இப்ப இவங்க ஓனர் ராஜேந்திரனும் இந்த ரகுவரனோட தான் நீ சேர்ந்து அந்த கிராமத்துல போயிட்டு அந்த கட்டிடம் கட்ட போறன்ற மாதிரி நம்ம ஹீரோவை அந்த ரகுவரனோட அனுப்புறாங்க. ரகுவரனும் ஐயா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன் ஐயா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ற எல்லாத்துக்கும் தலையாட்டிக்கிட்டு இப்ப ராத்திரியோட ராத்திரியா இவங்க அந்த கார்ல அந்த கிராமத்தை நோக்கி கிளம்ப, ராத்திரி அப்படின்றதுனால ரகுவரனுக்கு கொஞ்சம் தூக்கம் சொக்கிக்கிட்டு வருதுங்க. நம்ம ஹீரோ கிட்டையும் தனக்கு தூக்கம் வருது, கொஞ்சம் வண்டி ஓட்டுங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா ஹீரோவோ எனக்கு தூக்கம் வராதா, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லி பக்கத்துல படுத்து தூங்கிடுறாருங்க. இன்னொரு பக்கம் ரகுவரனும் வண்டியை தூக்க கலகத்துல எடுத்துட்டு போயிட்டு இவங்க போக வேண்டிய ஊருடைய ஆலமரத்துல போய் மோதிடுறாரு. கட் பண்ணா இப்ப காலையில விடியுதுங்க. இவங்க ஏதோ சொர்க்கத்துல இருக்கிற மாதிரியே இவங்களுக்கு ஃபீல் வருது. கண்ணை திறந்து பார்த்தா அந்த கிராமத்துல இருக்கிற ஆலமரத்துல இவங்க ரெண்டு பேரும் தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்படிடா இங்க வந்தோன்ற மாதிரி நம்ம ஹீரோவும் அவர் ஃப்ரெண்டும் திகச்சு போக, அப்பதான் அவங்களுக்கு கீழே ஒரு 60 ஆண்கள் நின்னுகிட்டு, ஏண்டா ராத்திரி குடிச்சிட்டு வந்து எங்க ஊருடைய சாமி மரத்துலயே காரை மோதுவீங்க, உங்களை சும்மா விட மாட்டேன், உங்களை பீஸ் பீஸா வெட்ட போறன்ற மாதிரிலாம் இப்ப அந்த 60 ஆண்களும் இவங்களை மிரட்டுறாங்க. நம்ம ஹீரோவுமே ஐயோ சார், நாங்க உங்க கிராமத்துக்கு நல்லது செய்ய தான் வந்தோம், கட்டிடம் கட்டுறதுக்கு தான் வந்தோம், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எங்களை கீழே இறக்கி விடுங்க விடுங்கன்ற மாதிரி கெஞ்ச இப்ப கீழே இறக்கி விட்டு இவங்க ரெண்டு பேரையுமே அந்த 60 ஆண்களும் வெட்டவே போயிடுறாங்க. அப்ப அவங்க அந்த நாட்டாமை வராரு. எப்படியோ இவங்க எல்லாரையும் தடுத்து நிப்பாட்டி என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்கன்னு கேட்க இவங்க கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாம் ஹீரோ கொடுக்குறாரு. உங்க ஊருக்கு நாங்க தான் அந்த கட்டிடத்தை கட்ட போறோன்ற மாதிரியும் சொல்றாரு. அதை பாக்குற நாட்டாமைக்கும் ஒரு பெரிய சந்தோஷங்க. ரொம்ப நாளா கவர்மெண்ட்ல ரெக்வஸ்ட் வச்சு ஒரு வழியா அந்த கட்டிடத்தை கட்ட போறீங்களே, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல ஹீரோவுமே இந்த 60 காட்டு மிராண்டிகள் யாருன்ற மாதிரி கேக்குறாரு. தம்பி பார்த்து பேசு, 60 பேரும் சிங்கிள் பசங்க, இன்னும் கல்யாணம் கூட ஆகல பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல இப்ப இந்த ஊருக்காரங்க 60 பேரும் வெக்கப்படுற மாதிரியும் காட்டுறாங்க. எதுக்கு இவங்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு கேட்கும் போது அது ஒரு பெரிய கதை, அப்புறம் சொல்றேன், முதல்ல நீ ஒரு கட்டிடத்தை கட்டணும்ல, அந்த இடத்த போய் பாப்போமான்னு சொல்ல, ஆனா அங்க நம்ம ஹீரோவை மறுபடியும் அந்த 60 ஆண்கள் தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஐயா இவனை நம்பி எப்படியா ஊருக்குள்ள விடுறது, இது வரைக்கும் வெளியூருக்காரங்க நம்ம ஊருக்குள்ளேயே வந்தது இல்ல, அது இல்லாம காலையில ராஜா வேற நடமாடுற நேரம், ராஜா இவங்களை பார்த்து இவ ராஜாவை பார்த்து இறக்க முடக்க ஆயிடுச்சுன்னா எங்க வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரியும் சண்டை போட, சரிப்பா இதுக்கு என்ன வழி நீங்களே டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லுங்கன்ற மாதிரி நாட்டாமை சொல்ல, இப்ப அந்த 60 ஆண்களும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இவன் வந்து அந்த கட்டிடத்தை கட்டட்டும், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, ஆனா காலையில கட்டக்கூடாது, ஏன்னா காலையில ஊருக்குள்ள ராஜா நடமாடுற நேரம், ஈவினிங் 5 மணிக்கு மேல விடிய விடிய எவ்வளவு வேணா கட்டிக்கட்டும், எங்களுக்கு ஓகே தான்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு ஹீரோவுமே ஷாக் ஆகுறாரு. யாரியா அந்த ராஜா, அவங்களுக்கு பயந்து நான் எதுக்கு ஈவினிங்ல கட்டணும், எது ராஜா யாருன்னு கேக்குறா, இவனை போட்டு அடிக்கிறான்ற மாதிரி ஊருக்காரங்க கத்த, சரி சரி கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன், ஆமா உங்க ஊர்ல நான் என்ன கட்டிடத்தை கட்ட போறேன் அப்படின்ற மாதிரி கேட்க, வேற என்ன கக்குசதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமாங்க, அந்த ஊருக்குள்ள ஒரு 60 குடும்பம் இருக்கும். அந்த 60 குடும்பத்துக்கும் வீட்டுல கக்கூசே இருக்காது.
அதை கட்டுறதுக்கு தான் இப்ப நம்ம ஹீரோ இந்த இடத்துக்கே வந்திருக்காரு. சரிப்பா, வீட்டுல தானே கக்கூசை கட்டுவாங்க, ஒவ்வொருத்தர் வீட்டையும் போய் பார்த்துடலாமான்ற மாதிரி ஹீரோ கேட்க, அப்படி சாயங்காலமா நம்ம ஹீரோவையும் அந்த ஊர் வழியா அந்த ஊருக்கு வெளியில இருக்கிற ஒரு பாதைக்கு கூட்டிட்டு போறாங்க. போறாங்க போறாங்க, ஒரு 1 கிலோமீட்டர் அந்த ஊர்ல இருந்து வெளியே போறாங்க. அங்க ஒரு காலி நிலம் இருக்குங்க. இந்த நேரத்துல தான் நீ கக்கூஸ் கட்ட போறன்ற மாதிரி சொல்ல, இது நம்ம ஹீரோக்குமே ஒரு குழப்பத்தை கொடுக்குது. யோ நாட்டாம, என்னையா சொல்லிட்டு இருக்க, இந்த இடத்துல எதுக்குயா கக்கூசை கட்டணும், வீட்டுக்குள்ள தானேயா கக்கூஸ் கட்டுவாங்கன்ற மாதிரி கேட்க, இப்ப ஊருக்காரங்களும் கொந்தளிச்சு, எது எங்க வீட்டுக்குள்ள கக்கூசை வச்சு நார் அடிக்கிறதுக்கா, இவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கான், இவன் உண்மையாலேயே இன்ஜினியரா இல்லையான்ற மாதிரி எல்லாரும் கோவப்பட, டேய் எப்பா தற்குறிகளா, கக்கூசா கட்டுறேன்டா, ஊருக்கு வெளியவே கட்டுறேன், சரி இந்த கொளுத்து வேலை பார்க்கறதுக்குலாம் ஆளு தேவையில்ல, அதெல்லாம் எங்கன்னு கேட்க, அதெல்லாம் ரெடி பண்ணுவோம், இப்ப ராஜா நடமாடுற நேரம் வந்துருச்சு, இந்த ஊருக்குள்ள ஒரு பழைய பள்ளிக்கூடம் இருக்கு, ஊருக்குள்ள யாருக்கும் குழந்தை பிறக்கல, அதனால இப்ப பள்ளிக்கூடம் மூடி கிடக்கு, அங்க நீங்க இந்த கக்கூசை கட்டி முடிக்கிற வரைக்கும் தங்கிக்கலாம்னு சொல்லி இப்ப ஹீரோவையும் அவர் நண்பனையும் அந்த ஓல்டு பள்ளிக்கூடத்திலையும் தூக்கி போடுறாங்க. உள்ள வந்ததும் ஹீரோவோட நண்பனும் அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாரு. பள்ளிக்கூடத்துடைய செவுத்துல எல்லாம் Ramesh loves Raja, Dinesh loves Raja, Suresh loves ராஜான்னு சொல்லி எல்லாரும் அந்த ராஜான்ற பொண்ணையே லவ் பண்றதா எழுதி எழுதி வச்சிருக்காங்க. யாரையா அந்த ராஜா, ஒரு கிராமமே அந்த பொண்ணை லவ் பண்ணுதுன்னா அவ்வளவு பெரிய அழகியாவா இருக்குன்ற மாதிரி ஹீரோக்குள்ளேயும் ஒரு நினைப்பு வருதுங்க. சரி முதல்ல வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லி அந்த பள்ளிக்கூடத்தையும் அவர் நண்பனோடு சேர்ந்து நம்ம ஹீரோ கிளீன் பண்றாரு. இப்போ ஒரு வழியா ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆச்சுன்னா இவர் கட்டிடம் கட்டணும்ல, அப்படி பள்ளிக்கூடத்துல இவர் ரெடியாயும் இருக்க, இப்ப அந்த 60 பேர்ல ஒருத்தர் வந்து நம்ம ஹீரோக்கும் அவரோட நண்பனுக்கும் 2 துண்டை கொடுக்குறாரு. இந்த துண்டை உங்க கண்ணில் கட்டிக்கோங்க, என்னதான் ராத்திரி ஆனாலும் ராஜா திடீர்னு சும்மாக்கா வெளியே வந்துட்டானா அவன் உங்களை பார்த்துடுவான், நீங்க அவளை பார்த்துடுவீங்க, அதனால இந்த துண்டை கட்டிக்கிட்டு இந்த கோணியை மண்டையில போட்டுக்கிட்டு சைட்டு வரைக்கும் இப்படியே வாங்க, நாங்க உங்களை கூட்டிட்டு போறோம்னு சொல்லி இப்படி பொத்தி பொத்தியே ஹீரோவையும் அவர் நண்பனையும் அந்த சைட்டுக்கும் கூட்டிட்டு போறாங்க. சைட்டுக்கு வந்து பார்த்தா அங்க கொளுத்து வேலை பாக்குறதுக்கெல்லாம் ஆளே இல்லைங்க. ஹீரோக்கு பயங்கர கோவம் வருது. நேரா அந்த ஊருக்காரங்க மத்தியிலையும் வந்து, எப்பா 60 ஆண்களே கக்கூசு கட்டணும்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு மூலையில உட்காந்துனா என்ன பண்றது, கொளுத்து வேலைக்கு ஆளு வேணும்னு கேட்டல, அவங்கெல்லாம் எங்கன்ற மாதிரி கேட்க, அவங்கெல்லாம் வரமாட்டாங்க, உங்க 2 பேரையும் ஊருக்குள்ள விட்டதே பெரிய விஷயம், நீங்க என்ன கட்டணும்னாலும் எங்களை வச்சு கட்டிக்கோங்க, என்ன வேலை பார்க்கணும்னு எங்க கிட்ட சொல்லுங்க, இல்ல இல்ல சொல்லி கொடுங்க, நாங்க அதை கத்துக்கிட்டு அந்த வேலையை பாக்குறோன்ற மாதிரி சொல்ல, அடங்கொய்யால இது வேறையான்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோவும் அந்த கிராமத்து ஆண்கள் கிட்டையும் ஒரு பில்டிங்கை எப்படி கட்டணும், இந்த சிமெண்ட்டை வச்சு எப்படி பூசணும்னு சொல்லி எல்லா வேலையும் சொல்லி கொடுக்குறாரு. ஆனா அந்த ஊர் ஆண்களும் செங்கல்ல ராஜான்ற மாதிரி அந்த பொண்ணோட பேரை எழுதுறது, அதை பார்த்து வெக்கப்படுறது, செங்கலை சுத்தி வச்சுட்டு அதுக்கு நடுவுல மண்ணுல பேர் எழுதுறதுன்ற மாதிரி கிறுக்குத்தனமான வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா எல்லா ஆண்களும் 7 மணிக்கு வேலையை ஆரம்பிச்சு 10 மணிக்கெல்லாம் முடிச்சிடுறாங்க. 3 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு வேலையே பாக்குறாங்க. ஏண்டாப்பா ராத்திரிலாம் வேலை பார்க்கலாம்னு சொன்னீங்க, ஏன்டா எல்லாரும் ஓடுறீங்கன்னு கேட்டதுக்கு, எப்பா ராத்திரி நாங்க தூங்கினாதான் நாளைக்கு காலையில 10 மணிக்கு எழுந்து ராஜாவை நல்லபடியா சைட் அடிக்க முடியும். நாங்க ராத்திரியில தூங்காம இருந்தோம் எங்க கண்ணுக்கு கீழே டார்க் சர்க்கிள் உருவாயிடும். அப்புறம் ராஜா எங்களை யாரையுமே பார்க்க மாட்டா. அப்புறம் எங்கள ஒருத்தனை கல்யாணமே பண்ணிக்க மாட்டா. அப்புறம் நாங்க என்ன பண்றது? அதனால நாங்க சீக்கிரமா தூங்கினோம்ப்பா, நீங்களும் போய் தூங்கிடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் 10 மணிக்கெல்லாம் கிளம்பிடுறானுங்க. இதுதாங்க தினம் தினமும் நடந்துகிட்டே இருக்கு. இதையெல்லாம் வச்சு பாக்குறப்போ நம்ம ஹீரோக்குமே அப்படி அந்த ராஜா பொண்ணு எப்படிதான் இருப்பா, நம்மளும் ஒரு வாட்டி எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்ற ஒரு ஆசை வருதுங்க. ராஜா பொண்ணு நம்ம நாட்டாமையோட வீட்டுல தானே இருப்பாங்க, அப்படி நாட்டாமையோட வீட்டுக்குள்ளேயே எகிரி குதிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோக்கு ஒரு சிந்தனை. அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட், ஏன் ஒரு விபரீதமே நடக்குதுங்க. நம்ம ஹீரோ அவரோட நண்பனோட தான் அந்த நாட்டாமையோட வீட்டை எகிரி குதிக்கிறாரு. ஆனா உள்ள போய் தேடி பார்த்தா அங்க அந்த பொண்ணை காணுங்க. தேடுறாரு தேடுறாரு, ஒரு கடத்துல அந்த பொண்ணு காணும்னு சொல்லி ரிட்டர்னு திரும்பி அந்த காம்பவுண்டை எகிரி குதிச்சு தப்பிக்கலான்னு சொல்லி எகிரி குதிக்கிறாரு பாருங்க. அதே சமயம் அந்த பொண்ணும் வெளியே இருந்து அந்த காம்பவுண்டை எகிற அப்ப ஹீரோவும் அந்த பொண்ணும் மோதிக்கிறாங்க. அந்த மோதல் ஒரு இடத்துல நம்ம ஹீரோ அந்த பொண்ணை முத்தமிட செஞ்சிடறாரு. ஆக்சிடென்டா தாங்க இந்த சம்பவம் நடக்குது. இதுல ஹீரோவும் திகைச்சு போறாரு, நம்ம ஹீரோயினான ராஜாவும் திகைச்சு போறாங்க. அவ்வளவுதாங்க. இதுல நம்ம ஹீரோ பதறி அடிச்சுக்கிட்டு தன்னுடைய தங்குற விடுதிக்கும் வர தான் நண்பன் கிட்டையும் ராத்திரி அந்த பொண்ணை தெரியாம முத்தமிட்டேன்ற மாதிரியும் சொல்றாரு. அதுல இவங்க ரெண்டு பேருமே பயந்து நடுங்க. இப்ப காலையில விடியுதுங்க. விடிஞ்சதோ இவங்க கதவை வந்து வேகமா யாரோ தட்டுறாங்க. ராஜா உங்களை கூப்பிடுறாங்க, உடனே வாங்கன்ற மாதிரி அந்த 60 ஆண்கள்ல ஒரு 4 பேர் வந்து ராஜாவோட வீட்டு முன்னாடியும் நம்ம ஹீரோவையும் அவர் நண்பனையும் கூட்டிட்டு போக, அவ்வளவுதான், நேத்து ராத்திரி நடந்த விஷயத்துக்கு நம்ம கதையை முடிக்க போறாங்கன்ற மாதிரி ஹீரோவும் நடுக்கிறாரு. பார்த்தா அங்க நம்ம ராஜா இந்த விஷயத்தை பத்தி பேசாம, நீங்க எதுக்கு எங்க ஊர் ஆண்களெல்லாம் ராத்திரி கூட்டிட்டு போயிட்டு கொடுமைப்படுத்தி வேலை வாங்குறீங்க, ஏன் பகல்ல வேலை வாங்க மாட்டீங்களான்னு கேட்க, அம்மா நான் வேலை பார்க்கலாம் தான் சொல்றேன், இவங்க தான் முடியாது முடியாதுன்னு சொல்றாங்க, காலையில உங்களை பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதா அங்கிள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், பகல்லையே உங்க வேலை பார்க்கட்டும்ன்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் பேசுறப்போ நம்ம ஹீரோவோட கண்ணோ அவர் நண்பனுடைய கண்ணோ கட்டி தாங்க இருக்கு. சரி மேடம், அப்போ நாங்க கண்ணில் இருக்கிற கட்டை அவிழ்த்துறவா, அப்படியே வேலை பார்க்க ஆரம்பிக்கலாமான்னு கேட்க, இப்ப திரும்பி அந்த கிராமத்து ஆண்கள்லாம் கத்துறாங்க, எது மறுபடியும் கண்ணு கட்ட அவிழ்ப்பியா, அவ்வளவுதான்ற மாதிரி மிரட்ட, அப்ப எப்படி பகல்ல வேலை பார்க்கறது, நீ கண்ணை கட்டி இருக்கணும், நாங்க கண்ணை திறந்து வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இப்ப ஹீரோவோட சேர்ந்து ராஜா அந்த ஊருடைய 60 ஆண்கள் மொத்தமா சேர்ந்து இப்படியே வேலை பார்க்கறாங்க. இப்படி நம்ம ஹீரோவுடைய பிஹேவியர் பார்த்து நம்ம ராஜாவுக்கு நம்ம ஹீரோவை ரொம்ப பிடிச்சு போகுதுங்க. ஆக்சுவலி நேத்து ராத்திரி நம்ம ஹீரோ அவர் தங்குற பள்ளிக்கூடத்திலேயே வந்து நம்ம ஹீரோயினை தெரியாம முத்தமிட்டிருப்பார்ல, அதுக்கு மன்னிப்பு கேட்டிருப்பாரு. அதையெல்லாம் அந்த இடத்துக்கு வந்து ஹீரோயினும் கவனிச்சிருப்பாங்க. இந்த நல்ல பிஹேவியர் பிடிச்சு போய் தான் ஹீரோயின் இப்போ ஒன் சைடா ஹீரோவை காதலிப்பாங்க. என்னதான் அங்க ஹீரோ கண்ணை கட்டிக்கிட்டு அங்க இருக்கிற 60 ஆண்களும் நம்ம ஹீரோயினையே சைட் அடிச்சாலும் அவங்க கண்ணுக்கு என்னவோ அந்த 60 ஆண்கள் கண்ணை கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் ஹீரோ மட்டும் கண்ணை திறந்து இருக்கிற மாதிரியோ தாங்க தோணும். இப்படி ஒரு டைம்ல தான் அந்த ஊர்ல நம்ம ஹீரோ வந்த வேலையும் முடியுது. அவர் கட்ட வேண்டிய 60 கக்கூசையும் கட்டி முடிக்கிறாரு. ஐ மீன் அந்த ஊர் ஆண்களை வச்சு கட்டி முடிக்கிறாரு. ஆனா ஊருக்காரங்களாம் அந்த கக்கூசை திறந்து பார்த்துட்டு எல்லாரும் கக்க பக்கான்னு சிரிச்சுட்டு போறாங்க. என்ன ஊருக்காரங்க ஒரே சிரிப்பா இருக்காங்க, கக்கூசை பார்த்து வெக்கப்படுறாங்களோன்னு சொல்லி இப்ப ஹீரோவும் கண்ணில் இருக்கிற கட்டை அவிழ்த்து அந்த கக்கூசை பார்த்தா அந்த தற்குறி பசங்க அந்த கக்கூசை கீழே கட்டாம செவுத்து மேல கட்டி வச்சிருக்காங்க. அட பாவிங்களா, நான் என்ன பிளான சொன்னா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, கொஞ்சம் கண்ணு கட்ட அவிழ்த்தா இப்படி எல்லாமா கட்டி வைப்பீங்கன்ற மாதிரி கேட்க, இப்ப பக்கத்துல இன்னொரு கக்கூஸ் இருக்குங்க. அதுல நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து ஒரே குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாரு. அங்க ஒரு ஊஞ்சல்ல ஒரு கக்கூசை கட்டி விட்டுருக்கானுங்க. ஹீரோ செம்ம காண்டாகிறாரு. இதுக்கு மேல இந்த ஊர்ல இப்படி கண்ணை கட்டிக்கிட்டு இந்த கக்கூசெல்லாம் கட்டினா என்னோட வேலையை விட்டு என்னோட ஓனர் தூக்கிடுவாரு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதுலயே பணம் எவ்வளவு நஷ்டம் ஆயிருக்கும் தெரியுமா? இது எல்லாத்துக்கும் இப்ப பேட்ச் ஒர்க் பண்ணி ஆகணும். அப்படி பண்ண முடியலனா என் கண்ணை கட்டி தான் இருக்கணும்னா ஆளை விடுங்க, நான் இந்த கிராமத்தை விட்டு கிளம்புறேன்னு சொல்ல, இதுல நாட்டாமையும் இப்ப ஹீரோவை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாரு. சரி பேட்ச் ஒர்க் தானே, கொஞ்ச நாள்ல பண்ணிட்டு இந்த கிராமத்தை விட்டு போயிடுவல, ஏதோ கிராமத்துக்கு நல்லது பண்ணணும்னு வந்துட்ட, கண் கட்ட அவிழ்க்க சொல்றேன், ஆனா நீ ராஜாவை பார்க்காம இருக்கணும்னு சொல்லி இப்ப அந்த கட்டையும் அவிழ்க்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ அப்படியே நார்மலா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாருங்க. அப்பதான் கோயிலுக்கு வந்து சாமியை வேண்டிக்கிட்டு இருக்க, அப்ப அந்த கோயில்ல நம்ம ராஜா வந்து ஹீரோவை பாக்குறாங்க. அவங்கள பார்த்ததும் ஹீரோ சதறி ஓட, ஏய் எதுக்கு என்ன பார்த்தாலே ஓடுறன்ற மாதிரி கேட்க, எங்க அன்னைக்கு ராத்திரி கொஞ்சம் தெரியாம நடந்துச்சுங்க, அதை வெளியே கிளியே சொல்லிடாதீங்க. ஓ வெளியே சொல்லாம இருக்கணுமா? அப்ப என் கூட ஃப்ரெண்டா பழகு, என் கூட பேசு, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, நான் வெளியே சொல்லாம இருக்கேன். அப்படி இல்லைன்னு வையே எங்க ஊர் ஆண்கள் கிட்ட எல்லாம் சொல்லி உன்னை அடிவாங்க வைப்பன்ற மாதிரியும் சொல்ல, இப்போ ஹீரோக்கும் வேற ஆப்ஷன் இல்லைங்க. இப்ப அந்த பொண்ணு சொல்ற மாதிரியும் நடக்கணும், அந்த ஊருக்காரங்க சொல்ற மாதிரியும் நடக்கணும். இப்ப ஹீரோ அந்த பொண்ணோட அந்த கோயில்ல பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அதை எல்லாமே அந்த ஊருக்குள்ள முகேஷ் அப்படின்ற மாதிரி ஒரு பையன் இருப்பான். அவன் பாத்துறான். அட பாவி, ராஜாவை பார்க்கவே கூடாதுன்னு சொன்னா அவ கூட கோயில்ல தனியாவா பேசுறேன்னு சொல்லி இப்போ ஒரு அருவா எடுத்துட்டு வந்து ஹீரோவை வெட்ட வர, ஆனா ஹீரோ கண்ணுல ஒரு சொட்டு பயம் இல்ல. உன்னால என்ன வெட்ட முடியாது, ஏன் சொல்றேனா, நீ இந்த ராஜா கூட நான் பேசின சீக்கிரட்டை வெளியே சொன்னா நானும் உன்னோட சீக்கிரட்டை வெளியே சொல்லிடுவேன்ற மாதிரி அவரு ஒரு ட்விஸ்ட கொடுக்குறாரு. அந்த ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தா, நேத்து தான் நம்ம ஹீரோ கோயில்ல ராஜாவோட பேசியிருப்பாருங்க. அந்த கோவத்துல இந்த விஷயத்தை பார்த்த முகேஷ் பயங்கரமா குடிச்சிருப்பாரு. ராத்திரியே ஹீரோ கிட்ட வந்து பள்ளிக்கூடத்துல பேசியிருப்பாரு. நல்ல வேலை தம்பி, நீயாச்சு அந்த பொண்ணு ராஜா கூட வந்து பேசுனியே, சரியான சூனியக்காரி தம்பி அவ, அவளால என் வாழ்க்கையே உருப்படாம போச்சு. நீ எப்படின்னா அந்த பொண்ணை பிக்கப் பண்ணிக்கிட்டு இந்த கிராமத்துல இருந்து கூட்டிட்டு போயிடு, அப்பதான் இந்த கிராமமே உருப்படுன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஏன்னு கேட்டதுக்கு, தம்பி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆனது நானு, 98% எடுத்து நான் பாஸ் ஆனேன். ஆனா அவ 65% தான் எடுத்து பாஸ் ஆனா. ஆனா ஊருக்குள்ள அவளைதான் எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஊர்ல இருக்கிற எல்லாரும் ராஜா ராஜான்னு அவளைதான் மதிப்பாங்க, படிக்கிற என்ன மதிக்கவே மாட்டாங்க. மேல் படிப்பு படிக்கணும்னு சொல்லி எங்க அம்மா கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டேன். எங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லிச்சு, நீ இந்த ஊர்ல இருந்து வெளியே போயிட்டனா ராஜா வேற யாருன்னா கட்டிப்பா, அதனால போக கூடாது, மேல் படிப்பு படிக்க கூடாதுன்னு சொல்லி இங்கேயே என்ன கட்டி போடுது. சரி அந்த ராஜா பொண்ணாச்சி என்ன காதலிச்சாலா, அவ அந்த 60 ஆண்களையும் பயன்படுத்திக்க தான் செஞ்சா. எங்கள்ல யாரு அவகிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணாலும் அவ தட்டி அவங்கள கழிச்சிடுவா. நான் அவகிட்ட ஒரு ரிப்பன் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணேன், ஆனா அந்த ரிப்பனை தண்ணியில தூக்கி போட்டுட்டா. இதுல இருந்தே அந்த சூனியக்காரியை எனக்கு சுத்தமா பிடிக்காது, சரியான சாபம் பிடிச்சவன்ற மாதிரி கண்டபடி திட்டுறாரு. இதையெல்லாம் ராத்திரி அந்த பக்கமா வர ராஜாவும் கேட்டு ஏண்டா என்ன சூனியக்காரியா சொல்லுவேன்னு சொல்லி அங்கேயே அந்த முகேஷை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இப்படி ராத்திரி குடிச்சிட்டு இதெல்லாம் பண்ண முகேஷ் தான் பகலானதும் இதையெல்லாம் மறந்துட்டு ஹீரோவை ஏண்டா ராஜா கூட பேசினேன்னு அடிக்க வந்திருப்பாரு. இப்ப இதெல்லாம் சொல்லி முகேஷையும் ஆஃப் பண்ண அதுல இருந்து முகேஷ் நம்ம ஹீரோவுடைய செட்டா மாறுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோ ஹீரோயினோ எப்ப மீட் பண்ணிக்கிட்டாலும் இவங்களுக்கு காவலா இருக்கிறது அந்த முகேஷ் தாங்க. நாளளவுல நம்ம ஹீரோயினை நம்ம ஹீரோ காதலிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. அப்படியான டைம்ல தான் அந்த பொண்ணு ராஜா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பிறந்த நாள் வருதுங்க. இந்த பிறந்த நாளுக்கு நம்ம ஹீரோ எதனா சர்ப்ரைஸ் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி அந்த ராஜா பொண்ணை அவங்களோட வீட்டுல இருந்து ரகசியமா வெளியே கூட்டிட்டு வராரு. நீ இது வரைக்கும் இந்த ஊரை தாண்டினதே இல்லல, முதல் வாட்டி இந்த ஊர்ல இருந்து நான் உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன்ற மாதிரி கேட்க, ஆனா ராஜாவோ அந்த ஊரை விட்டு வர தயங்குறாங்க. என்னால வர முடியாது, ஏன்னா என்ன நம்பி இங்க பல குடும்பம் இருக்கு, அவங்க வயித்துல எல்லாம் நான் அடிக்க விரும்பல, அவங்க எல்லாம் சம்மதிச்சா மட்டும்தான் நான் அந்த ஊரை விட்டு வெளியே வருவேன்னு சொல்ல, சரி உனக்கு ஆகாச ஊஞ்சல் கட்டுறேன், அதுலயாச்சி பக்கத்து ஊர்ல எப்படி இருக்கும்னு பாருன்னு சொல்லி அங்க இருக்கிற மரத்துல ஒரு உயரமான ஊஞ்சலையும் நம்ம ஹீரோ கட்டுறாரு. அப்படி அந்த ஊஞ்சலோடைய உயரத்துக்கும் நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு போக, அப்படி அந்த உயரமான இடத்துல இருந்து நம்ம ஹீரோ ஹீரோயினோட சேர்ந்து பக்கத்து ஊரெல்லாம் வேடிக்கை பாக்குறாரு. அங்கேயே இவங்க ரெண்டு பேருமே காதல சொல்லிக்க அதுல இருந்து காதலர்களா ஒண்ணு சேர்றாங்க. இப்ப அந்த ஊஞ்சல்ல இருந்து இறங்கி வந்து இவங்க வழக்கமா சந்திக்கிற அந்த கோயில்லையும் உக்காடுறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருமே அந்த ராத்திரி முழுக்க காதல் மயக்கத்துல இருக்க இப்ப பகல் விடியுதுங்க. விடிஞ்சா அந்த ஊருக்காரங்களே அந்த அந்த இடத்துல உக்காந்து இவங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இப்ப ஊருக்குள்ள ஹீரோவும் இந்த ராஜா பொண்ண காதலிக்கிறதா சொல்லி மாட்டிக்கிறாரு. அவ்வளவுதாங்க. இப்ப நாட்டாமையும் வராரு. பஞ்சாயத்து கூடுது. ஊருக்காரங்கெல்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. ராஜா எங்களுக்கு சொந்தம், அதனால இந்த பையனை கண்ட்ரோலா வச்சுக்கணும்னு சொன்னா இப்படி பண்ணிட்டீங்களே, இப்ப நாங்களா என்ன பண்றதுன்ற மாதிரி நாட்டாமை கிட்ட கேட்க, ஆனா ராஜாவுமே எனக்கு இந்த பையனை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்ல நாட்டாமையும் கொந்தளிக்கிறாரு. அப்பதான் அந்த பொண்ணு ராஜாவுடைய அம்மா வந்து, எங்க என்னோட பொண்ணோட வாழ்க்கையும் முக்கியம் தானே, இந்த மாதிரி நல்ல மாப்பிள்ளைய தானே நானும் என் பொண்ணு வேணும்னு நினைப்போம். இந்த ஊர்ல இருக்கிற 60 ஆண்களும் படிக்காதவனுங்க, இவங்களுக்கு என் பொண்ணை கட்டி கொடுத்துட்டு நாங்க என்ன பண்றதா, அதனால என் பொண்ணு இந்த பையனை சூஸ் பண்ணதுல எனக்கு ஒன்னும் ஆட்சேபனை இல்ல அப்படின்ற மாதிரி ராஜாவோட அம்மாவும் கொந்தளிச்சு பேச, அப்பதான் அந்த நாட்டாமை கொஞ்சம் தீவிரமா யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சு அங்க ஒரு தீர்ப்பை சொல்றாரு. ஏமா பொண்ணு ராஜா, உன்னை நம்பிதான் இந்த 60 ஆண்கள் இத்தனை வருஷமா திருமணமே பண்ணாம இருந்தாங்க. இப்ப நீ வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னா இந்த 60 ஆண்களோட லைஃப் என்ன ஆகுறது? அதனால நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. ஹைதராபாத்துக்கு போற இந்த 60 ஆண்களுக்கும் 60 பெண்களை பார்த்து இவங்க 60 பேருக்கும் திருமணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீனு உனக்கு பிடிச்ச பையனை கட்டிக்கோ, இந்த கிராமத்தை விட்டு வெளியே போய்க்கோ, என்ன வேணா பண்ணிக்கோன்ற மாதிரியும் சொல்றாரு. இது நம்ம ராஜாக்கும் சரின்னு படுதுங்க. ஹீரோ தான் அங்க ஸ்ரம்பிச்சு போறாரு. இப்போ அங்க ஒரு சூளத்திலையும் நம்ம ஹீரோவை சத்தியம் பண்ண சொல்ல, அப்படி சூளத்துல அடிச்சு சத்தியம்லாம் பண்ணி இப்ப நம்ம ஹீரோ ராஜாவை கூப்பிட்டுக்கிட்டு இந்த 60 ஆண்களுக்கும் பொண்ணு பாக்குறதுக்காக அவர் ஊருக்கும் கிளம்ப பஸ் வந்து ஏறினா அந்த பஸ் முழுக்க அந்த 60 ஆண்களும் ஏறி இருக்காங்க. இவருக்கும் பயங்கர ஷாக்கு. என்ன நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு போயிட்டு ஜாலியா பொண்ணு தேடலான்னு போனா அங்க 60 பேர் உள்ள இருக்காங்கன்ற மாதிரி நாட்டாமை கிட்ட கேட்க, என்ன தம்பி எங்க ஊரு பொண்ணு அனுப்புறோம், நீங்க பொண்ணு பார்க்க போறீங்க, மாப்பிள்ளைகள் இல்லாம எப்படி பொண்ணை பாப்பீங்க, 60 பேரையும் கூட்டு போங்க, போய் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்ற மாதிரி இப்ப ஊருக்காரங்களும் அனுப்ப, இப்ப இந்த 60 ஆண்களும் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த ஊர்ல இருந்து வெளியே போறாங்க.
அப்படி வந்து நம்ம ஹீரோ தங்குற அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா ஹைதராபாத்ல, அந்த இடத்தையும் வந்து 60 பேரும் இறங்க இப்ப இந்த 60 பேரும் எங்கன்னா தங்கி ஆகணும். இப்ப 60 பேரையும் நம்ம ஹீரோ அவர் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனோம். ஆனா கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்கிற செக்யூரிட்டி தடுக்கிறாரு. அந்த செக்யூரிட்டியை அந்த 60 பேருமே போட்டு அடிக்க எப்படியோ உங்களை சமாதானப்படுத்தி நம்ம ஹீரோவும் நான் மேல போறேன், உங்கள ஒருத்தன் முகேஷை மட்டும் இப்ப கூட்டிட்டு போறேன், எங்க அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு மீதி ஆளுகளெல்லாம் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி இப்ப முதல்ல முகேஷையும் நம்ம ஹீரோயினையும் கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஹீரோ அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தா நம்ம ஹீரோக்கு ஒரு தங்கச்சி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்க போல. சைட்டுக்கு போன இடத்துல சில நண்பர்கள் கிடைச்சாங்க. இந்த பொண்ணும் என்னோட தோழி மாதிரி தான். கீழே சில பேர் வெயிட் பண்றாங்க, அவங்களெல்லாம் மேல கூட்டிட்டு வரவான்ற மாதிரி அவங்க அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் பர்மிஷன் கேக்குறாரு. அவங்களும் கூட்டிட்டு வான்னு சொல்ல இப்போ கீழே இருக்கிற 60 பேரையும் மேல கூப்பிடுறாரு. வீடே அங்க நிரம்பி வழியுது. ஆல்ரெடி பொண்ணு பாக்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வேற வந்திருக்காங்க. இந்த சமயத்துல இவங்க வேற வந்து டிஸ்டர்ப் பண்ண இப்ப மாப்பிள்ளை வீட்லயும் நம்ம ஹீரோவோட தங்கச்சியை ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. வெளிநாட்டுல தான் எங்க பையன் இருக்கான், சீக்கிரமாவே திருமணத்தை பேசி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அங்க இடத்துல இருந்து கிளம்ப இப்ப வீடு முழுக்க 60 பேர் இருக்கிறதுனால ஹீரோவால அவங்க அப்பா கூடயே சரியா பேச முடியல. ஹீரோவுடைய அப்பாவும் ஹீரோவை கூப்பிட்டு இந்த 60 பேர் இந்த வீட்டுல இருந்தா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், இவங்களெல்லாம் வெளியே அனுப்புன்னு சொல்ல அப்பதான் ஹீரோ எப்படி இவங்களெல்லாம் சமாளிக்கிறது, எப்படி இவங்க பொண்ணு பார்க்கற வரைக்கும் இங்க தங்க வைக்கிறதுன்ற மாதிரி யோசிக்கிறாரு. அப்பதான் அவருக்கு ஒரு ஐடியா வருதுங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஹீரோ இருப்பார்ல, சுத்தி அந்த அப்பார்ட்மெண்ட்ல 60 வீடுகள் இருக்கும். அப்படி 60 வீடுகள்லயும் நம்ம ஹீரோ வந்து உங்க வீட்டுல இந்த கிளீன் பண்றதுல இருந்து பெருக்கிறதுல இருந்து சாமான் துலக்கிற எல்லா வேலைகளும் பாக்குறதுக்கு ரொம்ப குறைவான சம்பளத்திலேயே ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த 60 ஆண்களையும் ஒவ்வொரு வீட்டுக்கு வேலைக்காரனா அவரு போடுறாரு. இப்படி தாங்க நம்ம ஹீரோ இந்த 60 பேரையும் வச்சு சமாளிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த 60 பேருக்கும் பொண்ணு தேடி ஒவ்வொரு இடமா அலைய இவர் எப்பனா காதலிக்கலாம்னு சொல்லி தான் காதலியோட சினிமாக்கு போனாலும் பீச்சுக்கு போனாலும் எல்லா இடத்துக்கும் இந்த 60 பேர் வர வந்துடுறாங்க. அப்பதான் அங்க ஒரு புரோக்கரை காமிக்கிறாங்க. அப்படி அந்த புரோக்கர் கிட்ட கல்யாணமாகாம போன எத்தனையோ பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காராம். அப்படி அந்த புரோக்கர் கிட்ட எல்லாம் போய் பாக்குறாங்க. அவரும் எவ்வளவோ பொண்ணை இந்த 60 பேர்ல ஒவ்வொருத்தரா கூட்டிட்டு போயிட்டு பார்க்க வைக்கிறாரு. இவங்க 60 பேரையும் படிச்சவங்க சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தா கூட எந்த பொண்ணுக்குமே இந்த 60 பேரையும் பிடிக்க மாட்டேங்குது. இப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோவுடைய தங்கச்சியோட திருமணமும் நெருங்குதுங்க. அந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை வேற இப்ப ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கியிருக்காரு போல. அப்படி அவரை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வர அவரு ஒரு கண்டிஷனை போடுறாரு. அதாவது என்னன்னா, திருமணத்தை எங்க வீட்டு சைட்ல தான் நடத்துறோம், ரொம்ப கம்மியான பர்சனை மட்டுமே கூப்பிட்டுக்கிட்டு இந்த திருமணத்தை நடத்தலாம், உங்க வீட்டு சைட்ல இருந்து ஒரு 10 இல்லைன்னா 20 பேரை மட்டும் கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்ப பொண்ணு வீட்டு சைட்லயும் பயங்கரமான பிரஷருங்க. இவங்களுக்கு எவ்வளவோ சொந்தக்காரங்க இருந்தும் நிறைய பேரை ஃபில்டர் பண்ணி ஒரு வழியா கொஞ்சம் பேரை மட்டும் அந்த திருமணத்துக்கு கூப்பிடுறாங்க. ஆனா இன்னும் நம்ம ஹீரோவோட வந்த அந்த 60 ஆண்களை சமாளிக்கணும்ல, இப்ப அவங்க 60 பேரையும் எப்படியும் அந்த திருமணத்துக்கு வர வைக்கணும்னு சொல்லி ஒருத்தர் ஐயராகவும் இன்னொருத்தர் இந்த பேண்டு வாசிக்கிறவராகவும் சில பேருக்கு இந்த சாப்பாடெல்லாம் பரிமாறுவாங்கல்ல அப்படியான வேஷங்கள்லாம் போட்டு அந்த இடத்துல வராங்க.
முக்கியமா இந்த முகேஷ் இருக்காரு, அவர் லேடிஸ் வேஷம்லாம் போட்டுக்கிட்டு வராருங்க. ஆனா இது எல்லாத்தையும் ஒரு கட்டத்துல இந்த மாப்பிள்ளை கண்டுபிடிக்கிறாரு. அதுலதான் ஒரு பூகம்பமே வெடிக்குது. மாப்பிள்ளை காலையில கல்யாணத்துக்கு போட வச்சிருக்கிற ட்ரெஸ்ஸை அந்த 60 ஆண்கள்ல ஒருத்தர் தெரியாம வேஷம் போடுறதா சொல்லி அதை எடுத்து போட்டுக்கிறாரு. இதுல மாப்பிள்ளை டென்ஷன் ஆகி, இதெல்லாம் வச்சு எங்க கிட்ட மறைக்கவா பாக்குறீங்க, இப்படி ஒரு குடும்பத்துக்கு கூட நான் திருமணம் பண்ணிக்கவே மாட்டேன்னு சொல்லி அந்த திருமணத்தையே கேன்சல் பண்ணிட்டு இந்த மாப்பிள்ளை அந்த இடத்தை விட்டே கிளம்புறாரு. இதுல ஹீரோ சுக்குநூறா உடஞ்சு போறாரு. நம்ம ஹீரோயினை கூப்பிட்டு, இதுக்கு மேல என்னால சமாளிக்க முடியாது, என் தங்கச்சியோட திருமணமே இங்க நாசமா போச்சு, எல்லாமே உன் ஊருக்காரங்க 60 பேரால தான், ஒழுங்கு மரியாதையா அந்த 60 பேரையும் இங்க இருந்து போக சொல்லு, நீயும் உன் ஊருக்கு கிளம்பு, இதுக்கப்புறம் உன் காதலும் வேணாம் அந்த ஊருக்காரங்களும் வேணாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கிளம்ப சொல்ல, அப்பதான் அந்த திருமண மண்டபம் திடீர்னு தீ பிடிச்சி எரியுதுங்க. ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. திருமண மண்டபத்துக்குள்ளதான் தன்னுடைய சொந்தக்காரங்க, அம்மா அப்பா, தங்கச்சி எல்லாரும் இருக்காங்க. அப்ப அந்த 60 ஆண்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் உள்ள வந்து நம்ம ஹீரோவோட குடும்பத்தையே காப்பாத்துறாங்க. நல்லபடியா எல்லாரையும் வெளியே கொண்டு வராங்க. இப்படி ஒரு அசம்பாவிதத்துல இருந்து தான் வெறுக்கிற அந்த 60 ஆண்கள் நம்ம ஹீரோவோட குடும்பத்தை காப்பாத்துனதுக்கு அப்புறம் அவங்களே அங்க நெகிழ்ந்து போறாங்க. முக்கியமா நம்ம ஹீரோ கண்கலங்கவே செய்றாரு. இப்படிப்பட்ட நல்ல மனுஷங்களையா நம்ம வெறுத்துட்டோம், அவங்களையா ஊருக்கு போக சொல்லிட்டோம், இப்ப நம்ம குடும்பம் நம்ம கிட்ட இருக்குன்னா இந்த 60 ஆண்கள்னால தானே சொல்லி அவரும் நெகிழ்ந்து போக, அப்படியான ஒரு கட்டத்தை தான் ஓடி போன மாப்பிள்ளையும் திரும்பி வந்து, என்னோட குடும்பமும் மண்டபத்துல மாட்டியிருந்தது, அது எல்லாத்தையும் காப்பாத்துனது இந்த 60 ஆண்கள் தான், சொந்தக்காரங்க வேண்டான்னு சொல்லி தான் நான் நிறைய பேரை கூப்பிட வேணான்னு சொன்னேன், ஆனா இவங்க என்னோட தாட்ஸையே மாத்திட்டாங்க, நான் திருமணம் பண்ணிக்கிறேன்ற மாதிரி அவரு சொல்றாரு. இப்ப ஹீரோவும் நெகிழ்ந்து போய் அந்த 60 ஆண்கள் முன்னாடி வந்து அவங்க காலில் விழுந்து எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்க, இப்ப அந்த 60 பேருமே நம்ம ஹீரோவை தூக்கி விடுறாங்க. அப்பதான் அங்க இன்னொரு அசம்பாவிதமும் நடந்திருக்கு போல. இந்த தீ விபத்துல நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க திடீர்னு காணாம போயிடுறாங்க. என்னன்னு பார்த்தா இந்த பெண்கள் எல்லாம் கடத்துற ஒரு கும்பல் தான் வந்து ஹீரோயினை கடத்திட்டாங்க போல. நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவுடைய டிஜிட்டல் வாட்சை கட்டியிருப்பாங்க. அப்படி அந்த வாட்சுடைய சிக்னல் வச்சு இப்போ ஹீரோவும் இந்த 60 ஆண்களும் அந்த சம்பவ இடத்துக்கு போயிட்டு ஹீரோயினை கடத்திட்டு போற வண்டியையும் மறிக்கிறாங்க. அங்க இருக்கிற அடியாட்களை அடிச்சு நம்ம ஹீரோயினோடய சேர்த்து ஒரு 60 பெண்களை கடத்திருப்பாங்க போல. அவங்க எல்லாரையும் காப்பாத்த அப்பதான் இவங்க காப்பாத்தின அந்த 60 பெண்களோ அனாதை ஆசிரமத்துல இருந்தவங்க. அப்படி அனாதை ஆசிரமத்துல இருக்கிற பெண்களை தான் வெளிநாட்டுக்கு விற்கிறதுக்காக கடத்திக்கிட்டு போறாங்கன்ற மாதிரியும் தெரிய வருது. அப்படி அந்த 60 ஆண்கள் அந்த 60 பெண்களை காப்பாத்தினதுல அந்த 60 பெண்களுக்கும் இவங்களை புடிச்சு போகி அப்படியே ஃப்ரெண்டாக ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்பதான் ஆசிரமம் நடத்துறவங்களும் நாங்களும் எங்க பெண்களுக்கு மாப்பிள்ளைகள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படி நம்ம சம்மதிகளாகி இவங்க 2 பேருக்கும் திருமணம் பண்ணி வைக்கலாமான்ற மாதிரி கேட்க, இப்படி அந்த 60 ஆண்களுக்கும் இப்ப அவங்க காப்பாத்தின அந்த 60 பெண்களே ஜோடிகளா மாறுறாங்க. ஆமாங்க, இப்ப இந்த 60 பேருக்கும் நல்லபடியா திருமணமும் பேசி முடியுது. ஹீரோக்கும் இப்போ அவரோட கேட்டு ஓபன் ஆகுது. அட்லாஸ்ட் இப்போ ஒரே மண்டபத்துல அந்த 60 ஆண்களுக்கும் அந்த பெண்களோடையும் இப்போ ஹீரோக்கும் ஹீரோயினோடையும் முக்கியமா ஹீரோவோட தங்கச்சிக்கும் அந்த மாப்பிள்ளையோடையும் திருமணம் முடிகிற மாதிரியும் நிறைய குழந்தை குட்டியெல்லாம் பெத்துக்கிட்டு இவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் அட்லாஸ்ட் இந்த கதை எல்லாத்தையும் இப்போ ஒரு சமீந்தார் சொல்லிக்கிட்டு இருப்பார்ல, அந்த சமீந்தார் வேற யாரும் இல்லைங்க, இந்த 60 பெண்களையும் கடத்த ஒருத்தர் பார்த்திருப்பாரு பாத்தீங்களா, அவரு தான் அந்த சமீந்தாரு. இவரு தான் வெளிநாட்டுக்கு அந்த 60 பெண்களை விற்க போயிருக்காரு போல. ஹீரோ அவரை பிடிச்சி தண்டிச்சு, பெண்களையா விற்க பாக்குற நீ, கடைசி வரைக்கும் அந்த பெண்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கு கக்கூஸ் கழுவி விடணும்டான்னு சொல்லி இவருக்கு இந்த தண்டனையை கொடுத்ததா இவர் இந்த மொத்த கதையும் சொல்லி முடிக்கிறாரு. ஸோ ஒரு ஜாலியான படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தெலுங்குல ஓடிடியில் பார்த்து ட்ரை பண்ணுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.